அந்த விண்ணில் ஆனந்தம், இந்த மண்ணில் ஆனந்தம், அடிபூமி பந்தை முட்டி வந்த புல்லில் ஆனந்தம், வெயிலின் சுத்தம் ஆனந்தம், மழையின் சத்தம் ஆனந்தம், அடமழையில் கூட சாயம் போக வானவில் ஆனந்தம், வாழ்வில் ஓர் ஆனந்தம், வாழ்வே பேரானந்தம். பெண்ணே நரையெழுதும் சுயசரிதம், அதில் அன்பே ஆனந்தமா.
சரி, வணக்கம். வணக்கம். என்ன பேர்? கௌதம். சரி, கௌதமுக்கு இன்னைக்கு என்ன நடக்குது? பெரிய கோலாகலமா அங்க ரோட்ல இருந்து வாசல் மட்டுக்கும் வீட்டுக்குள்ள எல்லாம் பெரிய லைட் எல்லாம் போட்டு ஃபுல்லா டெக்கரேட் பண்ணி அங்க வரைக்குள்ளே என்னன்னு சொல்ற, புறாப்பொறுக்கி சந்தியில வரைக்குள்ளே வாசம் எல்லாம் அடிக்குதுப்பா, சாப்பாட்டு வாசம். என்ன நடக்குது? கீ பர்த்டே செய்யறாங்க. சரி, கீ பர்த்டேக்கு வந்து மிக்கி எல்லாம் கூட்டி கொண்டு போய் டான்ஸ் ஆடி இருக்கிறார்கள், எல்லாரையும் சந்தோஷப்படுத்துங்கன்னு சொல்லி யாரோ ஒருத்தங்க உங்களுக்கு நிறைய கிஃப்ட் அனுப்பி இருக்கிறாங்க. சரியா? சரி சரி, யாரோ உங்களுக்காக ஆசைப்பட்டு இன்னைக்கு உங்களோட பர்த்டே நடக்குதாம்னு சொல்லி அழகா சர்ப்ரைஸ் கொடுங்கன்னு சொல்லி நிறைய கிஃப்ட் அனுப்பி இருக்கிறாங்க. நான் ஒன்று ஒன்றா கையில கொடுக்குறேன். சரியா? ஓகேயா? சரி சரி, முதலாவது கௌதமுக்காக நீங்க ஒரு கேக் ஏற்கனவே வெட்டி இருக்கிறீங்க, இருந்தாலும் தங்களுடைய கேக்கையும் வெட்டணுமாமென்று ஆசைப்பட்டு யாரோ, நீங்களும் ப்ளூ கலரோட நிக்கிறீங்க, அதெல்லாம் தெரிஞ்சு ப்ளூ கலர்ல ஹாப்பி பர்த்டே கௌதம் போட்டு அழகா ஒரு கேக் கொண்டு அனுப்பி இருக்கிறாங்க. சரி, கையில வாங்கி கொள்ளுங்க. சரி, ரெண்டு கையும் பிடிங்கோ. சரி, ஓகே, வெரி குட். சரி, அப்படியே உங்களுக்கு பக்கத்துல தம்பியா அண்ணாவா? அண்ணா. சரி, அண்ணா நிக்கிறார். ஸோ அண்ணாட்ட கையில கொடுங்க, அண்ணா அங்கால வைக்கட்டுக்கு. சரி, அதால இத்தால் அறிவிக்கப்படுவது என்னண்டா, முதலும் அபிட பர்த்டேக்கு வரைக்குள்ள அண்ணா கிஃப்ட் எல்லாம் வேண்டி வேண்டி பக்கத்துல வைக்கிற வேலை மட்டும்தான் கொடுக்குறோம் அண்ணாக்கு. அண்ணாட பர்த்டேக்கு பெருசா கிஃப்ட் அனுப்புங்கப்பா, எங்களுக்கு அண்ணா தான் நிறைய உதவி செய்கிறார். சரி, யாரா இருக்கும் இன்றைக்கு உங்களுக்கு இந்த கேக் எல்லாம் அனுப்பினது? நீங்களா சும்மா க்ளூ தருவீங்கன்னா சொல்றேன்டா. ஆனா க்ளூ தரையில அது நான் டக்குன்னு க்ளூ தந்தா நீங்க டக்குன்னு கண்டுபிடிச்சிடுவீங்களே. கண்டுபிடிக்காத மாதிரி க்ளூ என்னன்னு நான் சொல்றது, இது எனக்கு பெரிய சோதனை போல இருக்கு. சரி, இன்னொரு கிஃப்டை கொடுப்போம் என்ன? கண்டுபிடிக்காத மாதிரி நான் என்னன்னு க்ளூ? அது எந்த திறமை, கண்டுபிடிக்காத மாதிரி க்ளூ, கண்டுபிடிக்காத மாதிரி க்ளூ. ஒரு ஆட்கள் அனுப்பி இருக்கிறாங்க. இது எப்படி க்ளூ? ஓகே இருக்குன்னு, சரியான ஓகே இருக்குது. சரி, யாரோ உங்கள அன்பானவங்க, என்னன்னு சொல்ற, உங்களுடைய உறவினர்களா இருக்கலாம் அல்லது ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், இங்க வந்து நிக்கிறாங்களா இருக்கலாம், வராதவங்களா இருக்கலாம். ஓகே, கண்டுபிடிக்க முடியாம இருக்கா?
அன்பா இருக்கிறவங்கன்றபடியா தான் அனுப்பி இருக்கிறாங்க பரிசெல்லாம். ஐயோ, நானே கொஞ்சம் கூட கதைப்பேன், என்னை விட கூட கதைக்கிற ஆளுகிட்ட சிக்கிட்டேன் போல இருக்குது. சரி, பிள்ளைக்காக இன்றைக்கு இன்னொரு கிஃப்ட் இருக்குது, கொடுப்போங்க. நான் ஒன்னோட கொடுத்து கொடுத்து. சரி, அடுத்து வந்து உங்களுக்காக அழகா ஒரு சாக்லேட் பாஸ்கெட் ஒன்று அனுப்பி இருக்கிறேன். சரியா? சரி, வடிவா இந்த ஸ்வீட்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டாமண்டு அப்படியே கொடுத்துருங்க. அங்கால அப்படியே கீழே இறங்கி போகுதோ தெரியல, அந்த பாஸ்கெட் போயிடுமா? போகும் போகும், கொஞ்ச நேரத்தால போயிடுவேன். சரி,
இதை கட் பண்ணுங்க.
சரி, யார் அனுப்பியிருப்பாங்க? நிறைய கிஃப்ட் இருக்குப்பா, எனக்கு ஏதோ தாரதுன்னு தெரியல முதல்ல. சரி, சும்மா உங்களுக்கு எனக்கு செய்யறேன்டா இவங்க தான் செய்வாங்கன்னு யாரை சொல்ல போறீங்க? மாமா தான் அனுப்பியிருப்பார். மாமாக்கு என்ன பேர்? கஜேந்திரன். கஜேந்திரன் மாமாவை அனுப்பியிருப்பாங்க. எங்க இருக்கிறாங்க கஜேந்திரன்? ஃபாரின்ல. எந்த நாடு? ஆஸ்திரேலியால. என்ன ஏதாவது விஷ் பண்ணிட்டாங்களா? விஷ் பண்ண ரெண்டு கப்ப எடுத்து விஷ் பண்ணிட்டாங்க. அப்ப அவங்க தான் அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க. சரி பாப்போம். இது ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் ஒன்று உங்களுக்காக வந்திருக்குது. எல்லாரும் பார்த்துட்டாங்க. சரி, கையில வாங்கிக்கொள்ளுங்க. என்னன்னு சொல்லுங்க பாப்போம், கண்டுபிடிச்சு. என்ன வந்திருக்குது? குருவி வந்திருக்குது, கூட்டுக்குள்ள லவ் பேர்ட்ஸ் வந்திருக்குது. என்னன்னு சொல்றது, ஆப்பிரிக்கன் லவ் பேர்ட்ஸ் வந்திருக்குது உங்களுக்காக. சரி, என்னன்னு சொல்றது, நீங்க வந்து இவங்களை பத்திரமா பாதுகாத்து ஒவ்வொரு நாளும் சாப்பாடு போட்டு வளர்க்கட்டாம்னு சொல்லி நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிக்குமோ என்னவோ தெரியல. பிடிக்குமா? பிடிக்குமெண்டோ அல்லது தங்களுக்கு பிடிச்ச ஐட்டமோ தெரியல, உங்களுக்காக ஆசையா அனுப்பி வச்சிருக்கிறாங்க. சரி, அப்படியே வைங்க, அங்கால கொடுங்க. சரி, அடுத்து உங்களுக்காக இன்னொரு கிஃப்ட் பாக்ஸ் இருக்குது. அனுப்பினவங்களோட பேரை நான் சொல்லல, இருந்தாலும் நிறைய கிஃப்ட் வந்திருக்குது. சரி, நானே என்னென்னு கடைசியா நான் தான் சொல்லணும் அது.
கடைசியில் நீங்கள் தான் சொல்லணும்.
சரி, கஜேந்திரன் மாமா இல்ல, யாரது? யாரது?
இல்லை, அவருக்கு.
இல்ல, அவர் தான் கஜேந்திரன் மாமா தானா விருப்பம்? அவர்லாம் விருப்பம் போல இருக்கேனே.
அவருக்கு உங்களுக்கு பர்த்டே அப்போ கேக்கு கிஃப்ட் பண்ணுவாங்க.
சரி, அவருக்கு இன்றைக்கு போட்டியா?
மாமாவுக்கு ஹாப்பி பர்த்டே. ஓ, ஹாப்பி.
இன்றைக்கு அப்ப ஒரே நாள்ல அப்ப மாமாக்கும் உங்களுக்கும் பர்த்டே அப்படியா?
ஓ.
சரி, ஏன் இப்ப வேர்க்குது பட பட படன்னு?
எனக்கு
எனக்கு அப்படித்தான் வேர்க்குதா? சரி, இவ்வளவு காத்தடிச்சா வேர்க்குதா? என்ன ஒருவேளை என்ன என் கதையை கேட்டு வேர்க்குதா இல்ல பயமா இருக்கா?
இல்லை, எனக்கு அந்த வேர்க்கது நேச்சுரல் அப்படி தான் இருக்குது.
சரி, நேச்சுரலா என்ன? சரி, இன்னொரு கிஃப்ட் இருக்குது. நான் இதை காட்டிட்டு கொடுக்குறேன் பிள்ளைக்காக. இன்னொரு கையில வாங்குங்க, பாக்ஸ் ஒன்று வந்திருக்குது. அதுக்குள்ள கொஞ்சம் சாக்லேட்ஸும் இருக்குது, அழகான சிட்டிசன் வாட்சும் இருக்குது. சரியா? சிட்டிசன் பிராண்ட் வாட்ச் ஒன்றும் வச்சு உங்களுக்காக அனுப்பி இருக்கிறாங்க. உங்களுக்கு கொடுக்கட்டாங்கன்னு சொல்லி. சரி, வந்துருங்க.
சரி, இன்னும் நிறைய கிஃப்ட் இருக்குது. கூடிட்டேனே, கூடிட்டா குறைஞ்சிட்டா கிஃப்ட் கூடிட்டு.
ம்.
சரி, இன்னொரு கிஃப்ட் இருக்குது, அதை கொடுப்போம். இன்னும் 2 கிஃப்ட் இருக்குது. உங்களுக்காக உங்களோட வீட்டுல எல்லாரும் பாக்குறதுக்காக வைக்கணும்னு சொல்லி அழகா கையில பிடிங்க. சரி, என்னன்னு தொட்டு பாருங்க, என்னவா இருக்கும்?
வாட்ச்.
வாட்ச். வாட்ச்ன்னு விளங்கிட்டு. ஆனா அந்த வாட்ச்ல என்ன இருக்குன்னு தெரியுமா?
போட்டோஸ் இருக்கணும்.
போட்டோஸ் இருக்கணும். பிறகு என்ன கட்டிக்காரன், பிறகு என்னப்பா? சரி, அதுல அவ்வளவுமே உங்களோட போட்டோஸ் மட்டும் போட்டு உங்களுக்காக ஒரு ஃப்ரேம் ஒன்று செஞ்சு அனுப்பி இருக்கிறாங்க. கிளாக் ஃப்ரேம் ஒன்று உங்களை ஞாபகமா வீட்டுல எப்பவுமே எல்லாரும் என்னன்னு சொல்றேன், நீங்க யூனிவர்சிட்டிக்கு போனா கூட உங்களை அப்படியே என்னன்னு சொல்றேன், மணிக்கூட்டில் பார்க்க வேணும்னு சொல்லி அனுப்பி இருக்கிறாங்க. ஓகேயா?
ஓகே.
சரி, யார் இது?
எந்த விட எந்த பதிலும் மாற்றம் இல்லை.
என்னன்னு விளங்கல.
இல்லை, நீங்கள் தான் இனி சொல்லணும். எந்த பதிலில் மாற்றம் இல்லை.
என்ற பதில மாற்றம் இல்லை. ஒருத்தங்க தானே அவங்களோட சொந்தக்காரங்க வெளிநாட்டுல இருக்கிறாங்க,
இல்லை, எல்லாருமே சேர்ந்து பண்ணி செஞ்சுருக்காங்க.
எல்லாருமா சேர்ந்து செஞ்சிருக்கலாம். சரி, இன்னொரு கிஃப்ட் அப்பா. சரி, அப்படியே கொடுங்க அண்ணாட்ட. அடுத்து அண்ணாக்கு பாதி கிஃப்ட் போக போகுது. அண்ணா ஹெல்ப் பண்றபடியா கையை பிடிங்க, வாங்குங்க. சரி, என்னன்னு தொட்டு பாருங்க, உங்களுக்கு தெரியும் என்னன்னு சொல்லி. வடிவா கண்டுபிடிச்சு சொல்லுங்க பாபா.
கோயில்.
குபேரன். அடுத்தது குபேரனுக்குள்ள என்ன பேப்பர் மாதிரி ஏதோ ஒன்று இருக்கே, அதுல தொட்டு பாருங்க. பேப்பர் மாதிரி, பேப்பர் மாதிரி. சரி, காசு இருக்குது. எவ்வளவு இருக்குது தெரியுமா? சரி, அதுல வந்து பிள்ளைக்காக இன்றைக்கு 50,000 ரூபாய் காசு அனுப்பி இருக்கணும். என்னன்னு சொன்னா, தங்களுக்கு பிடிச்ச கிஃப்ட் எல்லாம் உங்களுக்கு அனுப்பிட்டாங்க. இந்த 50,000 ரூபாய் காசுல உங்களுக்கு பிடிச்ச என்னண்டாலும் வேண்டாம்னு சொல்லி அனுப்பி இருக்கிறாங்க. எங்கட வீட்டு குபேரனுக்காக நாங்க ஒரு குபேரனையும் அனுப்பி அவற்றை வாழ்க்கையில எப்பவுமே செல்வம் செழிப்பாக இருக்கணும்னு சொல்லி காசும் அனுப்பி இருக்கிறோம். ஓகேயா? ஹாப்பியா? யாரப்பா இப்படி எல்லாம் செய்யக்கூடியவங்க?
மாமாவோட சித்தி எல்லாரும் சேர்ந்து தான் செஞ்சிருக்கோம்.
மாமா, சித்தி. அது யாரு சித்தி? எல்லாரும் சேர்ந்து. எல்லாரும் யாரு சொல்றீங்க? 5 பேருன்னு சொல்றீங்களா? 6 பேருன்னு சொல்றீங்களா? 7 பேரா? யார் எத்தனை பேர்? கணக்க கேள்வி கேக்குறேங்க நான் பிள்ளைகிட்ட, வேர்க்குது வேற.
இல்லை, நீங்களே சொல்லுங்க.
சரி, என்னது நீங்களே சொல்லிருங்கன்னுட்டான்.
நீங்களே சொல்லிடுங்க.
சரி, நாங்க அப்ப சொல்லுவோம். சரி, அதை விட பிள்ளைக்காக இதை கொடுங்க. இன்னொரு கிஃப்ட் வந்திருக்குது. ஹாப்பி பர்த்டே கௌதம் போட்டு 21st எல்லாம் அடிச்சு டேட் எல்லாம் போட்டு உங்களுக்காக ஒரு ஃப்ரேம் ஒன்று கொடுத்துருக்குறாங்க ஐயா. அந்த ஃப்ரேம்ல வந்து யார் விஷ் பண்ணி இருக்கிறாங்கன்ற விஷயமும் இருக்குது. சொல்லவா நான் பார்த்து? சரி, நான் சொல்றேன், ஸ்பெல் பண்றேன், நீங்க கண்டுபிடிங்க.
ஆ. ம். ம்.
JASMI. யாரு?
எஸ்.
ஜஸ்மி. யார் அந்த ஜஸ்மி?
ஆமாம்.
மாமாட பிள்ளையெல்லாம். மற்றது ஆருஷன், ஜஸ்மி அண்ட் ஆருஷன் உங்களுக்காக இந்த ஃப்ரேம் அனுப்பி இருக்கிறாங்க. ஓகேயா? சரி, இன்னும் கொஞ்சம் நிறைய கிஃப்ட் இருக்குது. ஒரு செட் ஆஃப் கிஃப்ட் இருக்குது. நான் ஒன்னோட கொடுக்குறேன். சரியா? என்னடா உங்களுக்கு நிறைய கிஃப்ட் வந்திருக்கிறபடியா ஒவ்வொன்றும் தர என்னன்னு சொல்றேன், பார்க்க வேண்டியிருக்கு. எப்படிங்க சொல்ல? ஓகே, ஓபன் பண்ணுங்க. ஓபன் பண்ணி தொட்டு பாருங்க என்னன்னு சொல்லி. என்னது? வாலெட் பர்ஸ் ஒன்று வந்திருக்குது. சரி, அதை கொடுத்துருங்க அண்ணாட்ட. சரி, அடுத்தது என்ன இருக்குது எடுங்க. என்னன்னு கண்டுபிடிக்க கூடியதா இருக்கா? ஏற்கனவே ஒன்று கழுத்துல கட்டி இருக்கிறீங்க, டை வந்திருக்குது. சரி, அடுத்து. சரி, ஓகே, என்ன இருக்கு? எல்லாம் பாக்ஸ் பாக்ஸா நிறைய அனுப்பி இருக்காங்கப்பா. பெல்ட் வந்திருக்குது. ஓகே, அதையும் கொடுத்துருங்க. சரி, அடுத்து என்ன இருக்குன்னு பாருங்க. ஓபன் பண்ணுங்க. ஓபன் பண்ணுங்க, ஓபன் பண்ணுங்க பாப்பா. சரி, அழகா உங்களுக்காக ஒரு பிரவுன் ஷூ ஒன்று எடுத்து கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. என்னடா இப்ப பார்த்தா காலில் கருப்பு இருக்கிறபடியா பிரவுன் எடுத்து கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க போல இருக்கு. கொடுத்துருங்க. சரி, அடுத்து சரி, உங்களுக்காக இன்னொரு கிஃப்ட் இருக்குது. சரி, என்ன இருக்குது? ஷர்ட்டும் ஜீன்ஸும் அதுக்குள்ள இருக்குது. சரி, அப்படி அண்ணாட்ட கொடுங்க. காணுமா கிஃப்ட்? காணுமா? கூடி போச்சானே. சரி, அடுத்து இன்னொரு ஃபைனல் கிஃப்ட் ஒன்று இருக்குது. கையில பிடிங்க. என்ன பர்ஃப்யூம் ஏன் கொடுத்தவங்க? அந்த உடுப்பு, ஷூ எல்லாம் போட்டு, சரி அழகா பர்ஸ் எல்லாம் வச்சு வாட்ச் எல்லாம் கட்டி இந்த பர்ஃப்யூமையும் லாஸ்டா அடிச்சுட்டு எங்க போக சொல்லி இருக்கிறாங்க? யூனிவர்சிட்டி கிடைச்சிருக்காமன்னு சொல்லி கேள்விப்பட்டோம். யூனிவர்சிட்டி போயிட்டு இருக்கிறீங்களா இல்லை இனித்தானா? இனித்தான். Very good. உண்மையா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு முக்கியமான தருணத்துக்கு அடைஞ்சிருக்கிறீங்க. கஷ்டமான ஒரு சூழ்நிலையிலையும் அவ்வளவு அழகான ஒரு உங்களுடைய வாழ்க்கையில முக்கியமான கட்டத்தை அடைஞ்சிருக்கிறீங்களா, அதுக்கும் வாழ்த்துக்கள் என்று சொல்லி இந்த நாள்ல இந்த ட்ரெஸ் செட் அனுப்பி இருக்கிறாங்க. யூனிவர்சிட்டிக்கு போய்க்கல போடுறதுக்காக தான் அந்த ஷூ எல்லாம் அனுப்பி இருக்கிறாங்க. போடுவீங்களா? ஓ, போடுவேன். சரி, யார் இப்ப இதெல்லாம் அனுப்பினது சொல்லுவோமா? வேண்டாம் வேண்டாம், இனி நீங்களே சொல்லிடுங்கோண்டு பாவம் சொல்லிட்டா நிறைய பேர் போட்டோ எடுக்கிறதுக்காக வெயிட் பண்றாங்க பிள்ளையோட. நாங்க டக்குன்னு சொல்லுவோம், நிறைய கிஃப்ட் என்றபடியா ஒவ்வொன்றும் சொல்லி சொல்லி கொடுக்க வேண்டி வந்துட்டுது. சொல்லுவோம் என்ன யாருண்டு? சரி, உங்களுக்கு வந்த அந்த ஃப்ரேமும் சாக்லேட் பாஸ்கெட்டும் அந்த மணிக்கூட்டு ஃப்ரேமும் தந்தது யாருன்னு சொன்னா கஜன் மாமா, மே அத்தை. என்னன்னு சொல்ற நீங்க?
மே அத்தை அண்ட் ஜஸ்மி ஆருஷன். அதுல ஸ்பெஷல் கிஃப்டா ஜஸ்மி ஆருஷன் ஃப்ரேம் வந்துட்டுது. அதை விட உங்களுக்கு அந்த குபேரன் சிலையும் 50,000 ரூபாய் காசும் வந்து அம்மம்மாவும் தாத்தாவும் கொடுத்துருக்கணும். அவங்க எங்க இருக்காங்க? ஆஸ்திரேலியாவில். சரி, அடுத்தது வந்து பிள்ளைக்கு லவ் பேர்ட்ஸ் வந்து தங்களோட ஞாபகமா அந்த லவ் பேர்ட்ஸை வளர்க்கட்டாம்னு சொல்லி ராஜன் சித்தப்பா, சுபா சித்தி அண்ட் ஆகாஷ், ஜனுஷன், ஆதீஷ் அவங்க அனுப்பி இருக்கிறாங்க. அடுத்தது உங்களுக்கு கொடுத்த அந்த கேக் இனி தான் கட் பண்ண போறோம். கேக்கும் அந்த வாட்சோட சேர்த்து சாக்லேட் பாக்ஸும் வந்து பெரியம்மா அண்ட் கவியத்தை அண்ட் ஆர்யா அண்ட் ஆயிஷா கொடுத்துருக்குறாங்க. பெரிய மாமாவா? சரி, பெரிய மாமா, கவி அத்தை, ஆர்யா அண்ட் ஆயிஷா. அடுத்தது ஷர்ட், ஷூஸ், அந்த வாலெட், பர்ஃப்யூம் நிறைய செட்டாக வந்துச்சு உங்களுக்கு. அவ்வளவும் வந்து கொடுத்தது நிதன் மாமா, அஞ்சனா அத்தை அண்ட் கிருத்திக். சரியா? சந்தோஷமா? எனக்கு கலைக்குது. உங்களுக்கு நிறைய சொந்த பந்தங்கள் இருக்கிறாங்க. ஆனா இருந்தாலும் எல்லாரும் சேர்ந்து இன்றைக்கு கௌதம சந்தோஷப்படுத்தணுமான்னு சொல்லி இவ்வளவு கிஃப்ட் அனுப்பி இருக்கிறாங்க. 21வது பிறந்த நாள்ல தங்களோட கிஃப்டை என்னன்னு சொல்ற மறக்காத அளவுக்கு நிறைய கிஃப்ட் கொடுக்கணுமா அவன் அனுப்பி இருக்கிறாங்க. தாங்கள் இங்க வந்து நின்று பிள்ளையோட சேர்ந்து நின்று கேக் கட் பண்றதுக்கு வர முடியாம போயிட்டது. இருந்தாலும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு சொல்லி அனுப்பி இருக்கிறாங்க. எதிர்பார்த்தீங்களா? இப்படி எதிர்பார்க்கலையா? சரி, சந்தோஷமா? எவ்வளவு சந்தோஷம்?
அடிச்சு காட்டு.
சந்தோஷத்தை சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷம் என்ன, அடிச்சு காட்டுற அளவுக்கு சந்தோஷம் என்ன, அப்படியா? சரி, எப்பவுமே நீங்க ஹாப்பியா இருக்கணுமா, எதை பற்றியுமே கவலைப்பட வேணாமாம். நாங்கள் எங்களோட குடும்பத்தார் எல்லாருமே உங்களோட துணையா இருப்போம், பக்கபலமா இருப்போமாம்னு சொல்லி நீடூழி காலம் வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி பிள்ளைக்கு இந்த பிறந்த நாள் பரிசுகளை அனுப்பியிருக்கிறோம். இப்ப நாங்க அவங்களோட கேக்கை வெட்டுவோமா? சரியா, வெட்டுவோமா? சரி, ஓகே.
இங்க பாருங்க,
சரி, எல்லாரோடையும் சேர்ந்து மாமாக்கள், பெரிய மாமா, சின்ன மாமா, கஜன் மாமா எல்லாரும் அனுப்பின கேக்கை வெட்டுவோமா? சரி, வெட்டுங்க.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Happy birthday to you.
Gautam. Happy birthday.
Cut பண்ணுங்க, கட் பண்ணுங்க.
அடுத்து தீத்தி
ஆமா, ஓட்டுங்க.
விருப்பமாக கிடக்குது. நான் இதுக்கு
சரி, அண்ணா கொஞ்சம் பின்னுக்கு வந்தா தீத்துங்க, ஆளை தீத்து விட்டுங்க. அக்கா தீத்துங்க.
சரி, எப்பவுமே என்னன்னு சொல்றது, கௌதம் சந்தோஷமா இருக்கணுமாம். இந்த நாள்ல உங்களை மிஸ் பண்ணினவாம் உங்களோட உறவினர்கள் எல்லாரும். நீங்க ஏதாவது சொல்ல போறீங்களா அவங்களுக்கு? சத்தமா என்னன்னு?
கேட்கல.
கேட்கல கேட்கல. நான் அவங்களோட ஃபோன் எடுத்து கதைக்கிறேன்னு சொல்லியாச்சு. ஸோ நாங்கள் போயிட்டு வரோம். நீங்கள் எப்பவும் சந்தோஷமாக இருக்க, யூனிவர்சிட்டியில் போய் மென்மேலும் பல்பல சாதனைகள் பெற எங்களோட Love Surprise சார்பாகவும் பிள்ளைக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு போயிட்டு வரோம். சரியா? பாய் பாய், thank you.